அனைத்து தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டு தினங்களுக்கு முன்பு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் திருப்பூர் மாவட்ட தலைமை அலுவலகம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் annasaravanan, மாநில இளைஞரணி தலைவர் எம்என்பி ராஜா, மாநில இளைஞரணி செயலாளர் மற்றும் அமைப்பு செயலாளர் panthalraja அவர்களது தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்ட ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. இதில் சமூகம் சார்ந்து பல்வேறு கருத்துக்கள், கழக வளர்ச்சி பற்றிய பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்றது. வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் அழைப்பை ஏற்று முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த அரசியல் பிரமுகர் கலந்து கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் ஆண்டிற்கான தினசரி நாள்காட்டி வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் annasaravanan அவர்களால் திருப்பூர் மாவட்ட வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் திருப்பூர் மாவட்டத்தில் அடுத்த கட்ட பணிகள் குறித்தும், உறுப்பினர் சேர்க்கை குறித்தும், கழக வளர்ச்சி குறித்தும் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதில் மாநில நிர்வாகிகளுக்கு திருப்பூர் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட தலைவர், செயலாளர், நிர்வாகிகள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.